மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN HOLIDAYS.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
பிரிட்டன் துணை பிரதமர் டேவிட் லம்பி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுடன் பேச்சு.
இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள பிரிட்டன் துணை பிரதமர் டேவிட் லம்மி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுடன் பேச்சு நடாத்தினார். ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று முற்பகல் மேற்படி சந்திப்பு நடைபெற்றது. இலங்கையின் தற்போதைய நிலையில் விஜயம் மேற்கொண்டமைக்காக பிரிட்டன் துணை பிரதமருக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டங்கள் மற்றும் கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகளின் போது பிரிட்டன் வழங்கிய ஒத்துழைப்புகளை பாராட்டினார். குறிப்பாக இலங்கையின் ஆடை ஏற்றுமதிக்காக விதிக்கப்பட்டிருந்த வரி சலுகைகளை நீக்கி பிரிட்டன் வழங்கிய விசேட ஆதரவுக்கு ஜனாதிபதி நன்றியை தெரிவித்தார். இலங்கை தற்போது எட்டியுள்ள பொருளாதார முன்னேற்றம் குறித்து பிரிட்டன் துணை பிரதமர் மகிழ்ச்சி வெளியிட்டார். குறிப்பாக வரி அறவீட்டு செயற்பாடுகள் உள்ளிட்ட புதிய பொருளாதார திட்டங்களை அவர் இதன்போது வெகுவாக பாராட்டினார். பசுமை வலுசக்தி துறையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக இலங்கை அரசு ஆரம்பித்துள்ள வேலை திட்டங்களுக்கு தமது முழுமையான ஆதரவை வழங்க எதிர்பார்ப்பதாக டேவிட் லம்மி உறுதியளித்தார். சமீபத்தில் இலங்கையை தாக்கிய டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட பாதிப்புகள் மற்றும் வேதனையான அனுபவங்கள் குறித்து பிரிட்டன் துணை பிரதமர் தனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்தார். இந்த சவால்களை முறியடித்து இலங்கை மிக விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பும் என்றும் அவர் இதன்போது நம்பிக்கை வெளியிட்டார்.
திம்பு கோட்பாடுகளுடன் புதிய அரசமைப்பு வரைவு யாழில் தமிழ் தரப்புகள் ஒருமனதாக தீர்மானம்.
தமிழ் மக்களின் அபிலாசைகளை வென்றெடுக்கும் வகையில் திம்பு கோட்பாடுகளை முழுமையாக உள்ளடக்கிய சுயாட்சி அம்சங்களுடன் கூடிய புதிய அரசமைப்பு யோசனைகள் தயாரிப்பது யாழ்ப்பாணத்தில் தமிழ் தேசிய பேரவையின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் ஒருமனதாக தீர்மானிக்கப்பட்டது. நல்லூர் இளங்கலைஞர் மன்றத்தில் தமிழ் தேசிய பேரவையின் ஏற்பாட்டில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், மத தலைவர்கள், சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் புத்திஜீவிகள் என பலரும் கலந்து கொண்டனர். தற்போதைய அரசு தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டுள்ள இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து பத்தொன்பது காலப்பகுதியில் தயாரிக்கப்பட்ட ஐக்கிய ராச்சிய ஒற்றையாட்சி அரசமைப்பு முறையை அடியோடு நிராகரிப்பதாக இக்கூட்டத்தில் பங்கேற்ற அனைத்து தரப்பினரும் உறுதியாக தெரிவித்தனர். தமிழ் தேசம் இறைமை மற்றும் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கும் தீர்வே எட்டப்பட வேண்டும் என்பதில் ஒருமித்த கருத்து எட்டப்பட்டது. கலந்துரையாடலின் நிறைவில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட தமிழ் தேசிய பேரவையின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூட்டத்தில் பங்கேற்ற அரசியல் தரப்புகள் மற்றும் அமைப்புகளை கொண்ட ஒரு பொதுச்சபை அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
இதிலிருந்து ஒரு விசேட அரசியல் குழு அமைக்கப்படும். இக்குழுவானது திம்பு கோட்பாடுகளின் அடிப்படையில் தமிழ் மக்கள் சுயாட்சியை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய அரசமைப்பு யோசனைகளை தயாரிக்கும் பணியை முன்னெடுக்கும். முக்கியமாக தமிழ் மக்கள் பேரவையால் ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட வரைவை அடிப்படையாக கொண்டு ஆலோசனைகள் பெறப்படும். மேலதிகமாக ஏனைய தரப்புகளிடம் உள்ள சிறந்த யோசனைகளும் உள்வாங்கப்பட்டு ஒரு பொதுவான வரைவு தயாரிக்கப்படும். இந்த வரைவு மீண்டும் பொதுச்சபையின் அனுமதிக்கு சமர்ப்பிக்கப்பட்டு பின்னர் மக்கள் மட்டத்திற்கு கொண்டு செல்லப்படும் என தெரிவித்தார். கூட்டத்தில் கலந்து கொள்ளாத ஏனைய தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள், அமைப்புகள் மற்றும் புத்திஜீவிகள் எதிர்காலத்தில் இந்த முயற்சியில் இணைய விரும்பினால் அவர்களுக்கான கதவுகள் திறந்தே இருக்கும் என்றும் அனைவரையும் அரவணைத்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டை பலப்படுத்துவதே தமது நோக்கம் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார்.
அனுர அரசால் தேசிய பாதுகாப்பு பலவீனப்படுகிறது, எச்சரிக்கிறார் பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகச காரியவசம்.
அரசாங்கம் நாட்டின் தேசிய பாதுகாப்பை ஒருபுறம் பலவீனப்படுத்திக் கொண்டு மறுபுறத்தால் புத்த சாசனத்திற்கு எதிரான செயற்பாடுகளை முன்னெடுக்கிறது. விமர்சனங்கள் மற்றும் குறைகளை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை இந்த அரசாங்கத்திற்கு கிடையாது என்பதால் விரைவில் ஊடகவியலாளர்களின் உயிருக்கும் அச்சுறுத்தல் ஏற்படலாம் என பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் எச்சரித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு எச்சரித்துள்ளார். ஜேவிபியின் வன்முறை, கலவரம் மற்றும் முப்பது வருடகால சிவில் யுத்தத்தால் நாடு மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. இந்த காலப்பகுதியில் நாட்டு மக்கள் மத்தியில் தேசிய பாதுகாப்பு குறித்து பெரியதொரு அச்சநிலை இருக்கவில்லை. ஆனால் தற்போது நாட்டின் தேசிய பாதுகாப்பு பலவீனமாக்கப்படுகிறது. பொதுமக்கள் அச்சநிலையில் வாழ்கிறார்கள். யார் யாரை வேண்டுமானாலும் படுகொலை செய்யலாம் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நூற்றி பதினோரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியிருந்த நிலையில் அறுபது பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த ஆண்டில் இதுவரையான நாற்பத்தி ஏழு நாட்களில் ஒன்பது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ள நிலையில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். அரசாங்கத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டுள்ளவர்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ள உள்ளாக்கப்படுகிறார்கள். சட்டத்தரணி புத்திக மல்லவராட்சியை படுகொலை செய்தவர்கள் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. ஆனால் இந்த சட்டத்தரணியின் சேவை பெறுநர்கள் மற்றும் பாதாள குழுக்களின் தொடர்பு பற்றி போலீசார் பொறுப்பற்ற வகையில் கருத்துக்களை வெளியிடுகின்றனர். தேர்தல்கள் மூலம் மீண்டும் வெற்றி பெற முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட தற்போதைய திசைகாட்டி அரசாங்கம் பாதாள உலக குழுக்களின் உதவியுடன் நாட்டை ஆளவும் அதிகாரத்தை தக்க வைக்கவும் முயற்சிப்பதாக தெரிவித்த அவர், இந்த நாட்டை பாதாள உலக கூடாரமாக மாற்ற எவருக்கும் இடமளிக்க முடியாது என தெரிவித்தார்.
சட்டத்தரணி மற்றும் அவரின் மனைவி சுட்டுப் படுகொலை செய்யப்பட்ட பகுதி உயர் பாதுகாப்பு வலயம் அல்ல, உறுதிப்படுத்தியது அரசாங்கம்.
அண்மையில் சட்டத்தரணி மற்றும் அவரின் மனைவி சுட்டு படுகொலை செய்யப்பட்ட பகுதி உயர் பாதுகாப்பு வலயம் அல்லவென அரசாங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. நாடாளுமன்றத்தில் இன்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்து உரையாற்றிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்துள்ளார். சபாநாயகரே, இந்த பகுதி பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்படவில்லை. குறிப்பாக அந்த நேரத்தில் சில உயர் பாதுகாப்பு வலயங்கள் இருந்திருக்கலாம். எனினும் இந்த சம்பவம் இடம்பெற்ற பகுதி தற்போது உயர் பாதுகாப்பு வலயம் அல்ல. பாதுகாப்பு படையினரும் இதனை உறுதிப்படுத்தியுள்ளனர். எவ்வாறாயினும் துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்திலிருந்து முப்படைகளின் தலைமையகமும் பாதுகாப்பு அமைச்சகமும் அறுநூறு முதல் எழுநூறு மீட்டர் தொலைவிலேயே அமைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அது உயர் பாதுகாப்பு வலயம் என்பது பொதுமக்களுக்கு கூட தெரியும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா சுட்டிக்காட்டியிருந்தார். இதேவேளை தலங்கம் போலீஸ் பிரிவின் அங்குரேகொட பகுதியில் உள்ள பல்பொருள் அங்காடி வாகன நிறுத்தும் இடத்தில் கடந்த பதிமூன்றாம் திகதி துப்பாக்கி சூடு நடாத்தப்பட்டிருந்தது. இதில் சட்டத்தரணி ஒருவரும் அவரின் மனைவியும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பழைய பயங்கரவாத தடை சட்டமும் தேவையில்லை, புதிய சட்டமும் அவசியமில்லை. யாழ்ப்பாண மறைமாவட்ட குரு முதல்வர் ஜெபரட்னம் அடிகளார் கருத்து.
எமது நாட்டுக்கு பழைய பயங்கரவாத தடை சட்டமும் தேவையில்லை, அதேபோல புதிதாக கொண்டுவரப்பட உள்ள சட்டமும் அவசியம் இல்லை என யாழ்ப்பாணம் மறைமாவட்ட குருமுதல்வர் ஜெபரட்னம் அடிகளார் தெரிவித்துள்ளார். தற்போது நடைமுறையில் உள்ள மற்றும் எதிர்காலத்தில் கொண்டுவர முயற்சிக்கின்ற பயங்கரவாதம் தொடர்பான சட்டமூலத்திற்கு எதிரான கையொப்ப போராட்டத்தில் இன்றைய தினம் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எமது நாட்டில் நீண்ட காலமாக நடைமுறையில் இருந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலமாக தமிழ் மக்கள் சொல்லனா துயரங்களை அனுபவித்தார்கள். எத்தனையோ பேரின் வாழ்க்கையில் கவலைகளும் வலிகளும் இழப்புகளும் ஏற்பட்டன. ஆகவே இவ்வாறான ஒரு சட்டமூலத்தை நீக்குமாறு நீண்ட காலமாக அரசாங்கங்களை தமிழ் மக்களாகிய நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருந்தோம். ஆனால் தற்போது அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குகின்ற பாணியில் புதிய ஒரு சட்ட மூலத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. புதிய சட்டத்தின் மூலமாகவும் தமிழ் மக்களுக்கு பிரதானமான பாதிப்புகள் ஏற்படும். இதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கையானது தொடர்ச்சியாக பயத்தின் மத்தியிலேயே தொடரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. மக்கள் அனைவரும் சுதந்திரமாகவும் நிம்மதியாகவும் அமைதியாகவும் பயமில்லாமலும் வாழக்கூடிய நிலைமையை ஏற்படுத்துவதற்கு பழைய பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கிவிட்டு புதிதாக எந்த சட்டமூலத்தையும் அறிமுகம் செய்ய வேண்டாம் என்ற கோரிக்கையை அரசாங்கத்திடமும் நீதி அமைச்சிடமும் தமிழ் மக்களாகிய நாங்கள் முன்வைக்கின்றோம். எமது இந்த கோரிக்கையை அரசாங்கமானது ஏற்று தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்து தமிழ் மக்கள் சுதந்திரமாக வாழக்கூடிய நிலையை இந்த நாட்டில் ஏற்படுத்த வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
பிரித்தானியர் காலத்து நீராவி புகையிரத சேவை சுற்றுலா பயணிகளுக்காக மீண்டும் ஆரம்பம்.
வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுடன் இலங்கையின் புகழ்பெற்ற சொகுசு சுற்றுலா புகையிரதம் திருகோணமலை புகையிரத நிலையத்தை வந்தடைந்துள்ளது. இது இலங்கையில் தற்போது இயங்கக்கூடிய நிலையில் உள்ள நீராவி இயந்திரமாகும். சுமார் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலான பழமையான வரலாற்றை கொண்ட இந்த இயந்திரம் பிரித்தானியர் காலத்து புகையிரத பயணத்தை நினைவூட்டும் வகையில் அமைந்துள்ளது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் முதல் இந்த புகையிரதம் மீண்டும் தனது சேவையை ஆரம்பித்துள்ளது. இது வழக்கமான பயண அட்டவணையில் இயங்குவதில்லை. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்காகவும் விசேட நிகழ்வுகளுக்காகவும் பிரத்யேகமாக முன்பதிவு செய்யப்பட்டு இயக்கப்படுகிறது. இந்த சொகுசு புகையிரதத்தில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு பாணியிலான உட்புற அலங்காரங்களுடன் நவீன காலத்து குளிரூட்டப்பட்ட பெட்டிகள், உணவகப் பெட்டி, பார் மற்றும் காட்சிகளை ரசிப்பதற்கான விசேட வசதிகள் கொண்டு இரண்டு குளிர்சாதன வசதி கொண்ட சொகுசு பெட்டிகள் உள்ளன. இவை பழங்கால பாணியில் அலங்கரிக்கப்பட்டவை. புகையிரதத்தின் உள்ளே உயர்தர உணவு மற்றும் பானங்கள் வழங்கும் வசதி உள்ளது. இது J F tours and travels நிறுவனத்தினால் இலங்கை புகையிரத திணைக்களத்துடன் இணைந்து இயக்கப்படுகிறது. இது கொழும்பிலிருந்து கண்டி, நுவரேலியா, எல்லே மற்றும் திருகோணமலை போன்ற நாட்டின் முக்கிய சுற்றுலா தலங்களுக்கு இயக்கப்படுகிறது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற இந்த புகையிரதம் திருகோணமலை புகையிரத நிலையத்தை வந்தடைந்த நிகழ்வு இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த ஒரு முயற்சியாக பார்க்கப்படுகிறது. செய்திகளில் இனிவருவன இந்திய செய்திகள்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
இலங்கை தமிழர்களுக்கு வீடு இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்த அமைச்சர் தங்கம் தென்னரசு.
தமிழ்நாடு அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் நிதியாண்டுக்கான இடைக்கால பட்ஜெட்டை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தார். இதில் தமிழ்நாட்டின் வளர்ச்சி முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் வழிநடத்தப்படுவதாகவும் நாட்டிற்கே வழிகாட்டும் கடமையை பொறுப்புணர்வுடன் செயல்படுத்தி வருவதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். திராவிட மாடல் ஆட்சியின் வெற்றி பயணம் தொடரும் என்றும் தமிழ்நாடு வரலாறு காணாத வெற்றி நடை போட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐயாயிரம் வழங்கப்பட்டதால் மகளிர் மகிழ்ச்சியில் உள்ளனர் என்றும் நிதியமைச்சர் கூறினார். எதிர்காலத்தில் வரக்கூடிய தடைகளை கணித்து முன்கூட்டியே இத்தொகை வழங்கப்பட்டதாகவும் இத்திட்டத்தை முடக்க நினைத்தவர்கள் பெரிய அதிர்ச்சியில் உள்ளனர் என்றும் அவர் தெரிவித்தார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இதை இரண்டு மாதங்களில் ரூபாய் ஒன்பதினாயிரம் வரை மகளிருக்கு கொண்டு சேர்த்துள்ளார் என்று பெருமிதம் தெரிவித்தார்.
இலங்கை தமிழர்களுக்கு மூன்று கட்டங்களாக ரூபாய் அறுநூற்று முப்பது கோடியில் வீடுகள் கட்டித்தரப்படும் என்றும் நிதியமைச்சர் அறிவித்தார். மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கு பத்தாயிரத்து நானூற்று அறுபத்தி ஒன்பது வீடுகள் கட்டுவதற்கு ரூபாய் அறுநூற்று முப்பத்து ஒன்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் ஆறாயிரத்து பத்து வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. மீதமுள்ளவை கட்டப்பட்டு வருகின்றன. முகாம் வாழ் இலங்கை தமிழர்களுக்கு உதவித்தொகை, திறன் பயிற்சி உள்ளிட்ட நலத்திட்டங்களுக்கு இதுவரை ரூபாய் நானூற்று எண்பத்து ஆறு கோடி செலவிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வறுமையை ஒழிக்கும் இறுதிப்போர் தொடங்கியுள்ளது என்று நிதியமைச்சர் தெரிவித்தார். கடைக்கோடி தமிழரும் வளர்ச்சி பயணத்தில் பங்கு பெறும் சூழல் உருவாகியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
தேர்தல் நெருங்கும் நேரத்தில் டெண்டர்கள் ஏலங்களை அள்ளி வீசும் திமுக அரசு, தினகரன் விமர்சனம்.
சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கும் நேரத்தில் டெண்டர்களையும் ஏலங்களையும் அள்ளி வீசும் திமுக அரசு, தேர்தல் செலவுக்காக அரசின் கஜானாவை காலியாக்க துடிக்கும் திமுக அரசின் செயற்பாடு கடும் கண்டனத்துக்குரியது என அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட எக்ஸ் பதிவில், தமிழகத்தில் சாலை, குடிநீர், குழாய் சீரமைப்பு உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை சார்ந்த பணிகளுக்காக கடந்த பதினைந்து தினங்களில் மட்டும் சுமார் ஆயிரம் டெண்டர்களும் ஒரே நேரத்தில் ஐம்பதுக்கும் அதிகமான கல்குவாரிகளுக்கு ஏலமும் அவசரகதியில் அறிவிக்கப்பட்டிருப்பதாக நாளிதழில் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஆட்சிக்கு வந்த ஐந்து ஆண்டுகளில் அரசு துறை சார்ந்த பணிகளை மேற்கொள்வதிலும் மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்துவதிலும் மெத்தன போக்கை கடைபிடித்து வந்த திமுக அரசு சட்டப்பேரவை தேர்தலுக்கான கால அவகாசம் நெருங்கி வரும் நிலையில் ஒரே நேரத்தில் டெண்டர்களையும் ஏலங்களையும் அள்ளி வீசி அரசு கஜானாவை காலியாக்க முயல்வது கடும் கண்டனத்துக்குரியது. தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு டெண்டர்களையும் ஏலங்களையும் வெளியிட்டிருக்கும் திமுக அரசு சட்டப்பேரவை தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாகவே அனைத்து வித பணிகளையும் இறுதி செய்ய வேண்டும் என அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்திருப்பதன் மூலம் தேர்தல் செலவுக்காக நிதி ஆதாரங்களை பெருக்கி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே ஆட்சி காலத்தின் இறுதி நேரத்தில் கிடைத்தவரை லாபம் என அரசின் கஜானாவை முழுமையாக காலியாக்க துடிக்கும் திமுகவுக்கு வரும் சட்டப்பேரவை தேர்தலில் இனி எக்காலத்திற்கும் ஆட்சிக்கு வரவே முடியாத அளவிற்கு தமிழக மக்கள் ஒன்றிணைந்து தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். செய்திகளில் இனி வருவன உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவில் கொவிட் காலத்தில் முழுமையான பல்கலைக்கழக கல்வி இடம்பெறவில்லை. முப்பத்தி ஆறு பல்கலைக்கழகங்கள் மீது சட்ட நடவடிக்கை.
கோவிட் தொற்று நோய் காலத்தில் முழுமையான கல்வி சேவையை பெறவில்லை என குற்றம் சுமத்தி இங்கிலாந்தில் மேலும் முப்பத்தி ஆறு பல்கலைக்கழகங்கள் சட்ட நடவடிக்கையை எதிர்கொண்டு வருகின்றன.
ஒரு லட்சத்து எழுபது ஆயிரத்திற்கும் அதிகமான தற்போதைய மற்றும் முன்னாள் மாணவர்கள் தாங்கள் செலுத்திய முழு கல்வி கட்டணத்திற்கு இணையான கற்றல் செயற்பாடுகள் இடம்பெறவில்லை என்று தெரிவித்து இழப்பீடு கோர திட்டமிட்டுள்ளனர். இதற்கு முன்பு லண்டன் பல்கலைக்கழகம் மற்றும் மாணவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் குழுவுக்கும் இடையே தீர்ப்பொன்று எட்டப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து மேலும் முப்பத்து ஆறு பல்கலைக்கழகங்களுக்கு சட்டப்பூர்வ எச்சரிக்கை கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. இந்நிலையில் கல்வி கட்டணங்களை நிர்ணயிப்பது பல்கலைக்கழகங்களின் பொறுப்பு என்றும் அவர்கள் தொடர்ந்து உயர்தர கல்வி வழங்க வேண்டும் என்றும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
உலகை உலுக்கிய அமெரிக்க பாலியல் குற்றவாளி ஜெப்ரி எப்ஸ்டீனாவால் கொடுமைகள் அனுபவித்த பெண் வழங்கிய அதிர்ச்சி தகவல்கள்.
உலகை உலுக்கிய அமெரிக்க பாலியல் குற்றவாளி ஜெஃப்ரி எப்ஸ்டீனால் கரேபியன் தீவுக்கு நியூ மெக்சிகோ பண்ணைக்கும் கடத்தப்பட்ட நாற்பத்தி மூன்று வயதான கேப்டவுன் பெண்ணொருவர் தான் அனுபவித்த கொடுமைகள் குறித்து வாக்குமூலம் வழங்கியுள்ளார். ஜெஃப்ரி எப்ஸ்டீனின் கடத்தல் கும்பல் ஆப்பிரிக்காவின் தெற்கு கடற்கரை வரை பரவி இருந்த நிலையில் இருபது வயதான ஜூலியட் பிரையண்ட் என்பவரை தனி தீவுக்கு கடத்தியுள்ளனர். ஜெஃப்ரி எப்ஸ்டீன் இறக்கும் வரை தான் என்ன நடந்தது என்பதை தன் குடும்பத்தினரிடமோ அல்லது யாரிடமோ சொன்னதே இல்லை எனவும் தற்போது அது குறித்து கூறுவதாகவும் கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இரண்டில் முதலாம் ஆண்டு பல்கலைக்கழக மாணவியாகவும் வளர்ந்து வரும் மாடலாகவும் இருந்த இருபது வயதான ஜூலியட்டை எப்ஸ்டீன் கேப்டவுனில் இருந்து அழைத்து சென்றுள்ளார். தனது குடும்பம் நிதி ரீதியாக சிரமத்தில் இருந்தமையினால் தன் கனவுகள் நினவ நனவாகப் போகின்றன எனவும் தன் குடும்பத்திற்காக ஏதேனும் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அவர் எப்ஸ்டீனுடன் சென்றதாக கூறியுள்ளார். இதேவேளை எய்ட்ஸ் விழிப்புணர்வு பயணத்திற்காக கேப்டவுன் வந்திருந்த முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி பில் கிளின்டன், நடிகர்கள் கெவின் ஸ்பேசி மற்றும் கிறிஸ் டக்கர் ஆகியோருடன் ஒரு உணவகத்தில் எப்ஸ்டீனை முதன் முதலில் சந்தித்த மூன்று வாரங்களுக்கு பின்னர் ஜூலியட் நியூயார்க்குக்கு பயணம் செய்துள்ளார். நியூயார்க் வந்த சில மணி நேரங்களிலேயே அவர் கரேபியன் தீவுகளுக்கு செல்ல வேண்டும் என்று கூறப்பட்டதாகவும் நியூ ஜெர்சியில் உள்ள டெட்டர் போரோ விமான நிலையத்தில் ஒரு தனி விமானத்தில் அவர் ஏறிய போது அங்கு எப்ஸ்டீனும் கேப்டவுனில் இவரை ஆள் சேர்த்த பெண்களும் காத்திருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் தீவுக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் அவரின் கடவுச்சீட்டுகளையும் பறித்து தீவிலிருந்து தப்பிச் செல்ல முடியாத அளவில் சிறைப்பிடித்து வைத்திருந்ததாக ஜூலியட் தெரிவித்துள்ளார். இதனால் அவர் தீவிரமான மன உளைச்சலை எதிர்கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தற்போது எப்ஸ்டீனின் கோப்புகளில் உள்ள மின்னஞ்சல்கள் வெளியாகி எப்ஸ்டீன் பற்றிய செய்திகள் வரும்போதெல்லாம் அது தன்னை உடல் ரீதியாக பாதிப்பதாக ஜூலியட் கூறுகிறார். இதேவேளை இரண்டாயிரத்து எட்டு விசாரணையின் போது எப்ஸ்டீனுக்கு ஆதரவாக ஜூலியட் அனுப்பிய மின்னஞ்சல்கள் சமீபத்தில் தணிக்கையின்றி வெளியானது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது குறித்து அவர் கூறுகையில், தான் குடிபோதையில் இருந்த போதோ அல்லது மனமுடைந்து இருந்த போதோ தான் அந்த மின்னஞ்சல்களை அனுப்பினேன் எனவும் அவர் எப்போதும் தன்னை கண்காணித்துக் கொண்டிருப்பார் என்ற பயம் தனக்குள் இருந்ததாகவும் விளக்கம் அளித்துள்ளார். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.